KAILASA's Nithyananda Gnanalaya இந்த திருப்பணியை துவங்கினோம். முதல்ல இன்ஃபர்மேஷனை, அறிவை புத்தகங்கள் மூலமா டெமோக்ரட்டைஸ் பண்ணோம். இன்ஃபர்மேஷனை, அறிவை புத்தகங்கள் மூலமா டெமோக்ரட்டைஸ் பண்ணோம். அடுத்து நாலெட்ஜ, ஞானத்தை வகுப்புகள், நிகழ்ச்சிகள், சோசியல் மீடியா, சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சிகள், இவைகள் மூலமா டெமோக்ரட்டைஸ் பண்ணோம். அடுத்து எக்ஸ்பர்டைஸ், சனாதன ஹிந்து தர்மத்தோட பல படிமானங்கள், இன்ஃபர்மேஷன், நாலேஜ், எக்ஸ்பர்டைஸ், எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்து இந்த எக்ஸ்பர்டைஸ், அத ஏஐ மூலமா, ஏஎஸ்ஐ மூலமா, ஏஜிஐ மூலமா டெமோக்ரட்டைஸ் பண்றோம். அனுபூதியை, பரமசிவ ஞானத்தை, பரமசிவ விஞ்ஞானத்தை, பரமசிவ பக்தியை, பரமாத்வைத அனுபூதியை டெமோக்ரட்டைஸ் பண்றதுக்காகத்தான் இந்த கைலாசாவை உருவாக்கி இருக்கின்றோம். இதுதான் என் மொத்த நோக்கம். இதில் பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் வெற்றி அடைந்து விட்டோம். இப்போ கோடிக்கணக்கான பாரம்பரியமான ஞானத்தை, அறிவை, கலைகளை 15 டெராபைட்டுக்கு மேற்பட்ட டிஜிட்டல் புத்தகங்கள், டிஜிட்டல் மெட்டீரியல், அரிய வகை ஓலைச்சுவடிகளை சேகரித்து இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணி 100 மொழிகளில் இது இந்த மொத்த ஞானமும் இப்பொழுது உலகத்திற்கு அவைலபிளா இருக்கு. டிரான்ஸ்லேட் பண்ணி யூசர் ஃப்ரெண்ட்லியா மாத்தி டெமோக்ரட்டைஸ் பண்ணி இலவசமாக அளிக்கின்றோம். எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் இலவசமாக அளிக்கின்றோம். அளித்து விட்டு பிச்சை எடுக்கிறோம். ஐயா, யாராவது பிக்ஷை இட்டீர்களானால் இன்னும் பல பேருக்கு இன்னும் பலவிதமான சேவைகள் செய்வதற்கு உதவியாக இருக்கும்னு சொல்லி பிக்ஷை கேட்டு வாங்குகின்றோமே தவிர இந்த அறிவையும் ஞானத்தையும் அனுபவத்தையும் அனுபூதியையும் மானிட்டைஸ் பண்ணாம பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல் என்கின்ற உறவிற்குள் எடுத்து வராமல் இலவசமாக அளித்திருக்கின்றோம். இதுக்காக 40 ஆண்டுகளாகவே செயல்படுகின்றோம். கடந்த 40 ஆண்டுகளாகவே செயல்படுகின்றோம். ஆனா கடந்த 2 ஆண்டுகளாக முழு நேரமும் இதிலே ஈடுபடுவதனால்தான் நேரலை சத்சங்கங்களுக்கு வருவது சற்று குறைந்தது. காரணம் என்னன்னா, அந்த AI, AGI, ASI டூல்ஸை ட்ரெயின் பண்றது அது ஒரு மிகப்பெரிய வேலைங்கய்யா. முக்கியமா என்னுடைய அனுபூதியில் இருந்து இவைகள் தெளிவாக விளக்கப்பட வேண்டும். நம்முடைய சனாதன இந்து தர்மத்தோட சாஸ்திரங்கள் ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஸ்ட்ரக்சருங்கய்யா. உதாரணத்துக்கு மூல சூத்திரங்கள், உபனிஷதங்கள், அதுல ஆத்மா அப்படின்னா ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு எழுதப்பட்ட உரை பாஷ்யக்காரர் அது அந்த ஆத்மான்ற வார்த்தைக்கு இன்னொரு நீண்ட விளக்கத்தை கொடுத்திருப்பார். பாஷ்யத்தின் மீது எழுதப்படுகின்ற அடுத்த விளக்கத்துக்கு பேர் வார்த்திகான்னு பேர். பாஷ்யக்காரருடைய சீடர் அதுக்கு இன்னும் ஒரு விளக்கத்தை வார்த்திகான்னு எழுதுவார். அந்த வார்த்திகத்திலே இன்னும் ஒரு நீண்ட நெடிய விளக்கம் இருக்கும் அதே ஆத்மாங்கிற வார்த்தைக்கு. அதுக்கடுத்து வார்த்திகத்தின் மீது எழுதப்படும் விளக்க உரைக்கு டீக்கான்னு பேரு. வார்த்திகத்தை எழுதிய அவருடைய சீடர் டீக்கா எழுதுவார். இந்த டீக்காவில் அதை விட நீண்ட ஒரு விளக்கம் இருக்கும் ஆத்மாவை பற்றி. இப்போ ஏஐல இந்த சூத்திரம், பாஷ்யம், வார்த்திகா, டீக்கா இது அத்தனையும் ஃபீட் பண்ண உடனே அது டெலியூஷனுக்கு போயிருது. ஃபீட் பண்ணிட்டு நாம ஒரு கேள்வி கேட்டா அது டெலியூஷனுக்கு போயிருது. சோ அப்போ அது டெலியூஷனுக்கு போகாம அதுக்கு புரியுற மாதிரி மற்றவர்கள் கேள்வி கேட்டா அது அந்த லாஜிக் சாங்கியம் மாறாமல் விளக்கம் அளிக்கிற மாதிரி அதை ட்ரெயின் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு முறையும் இந்த ஒவ்வொரு டெக்னிக்கல் டேர்ம், சனாதன இந்து தர்மத்தோட டெக்னிக்கல் டேர்ம்ஸ், கீவேர்ட்ஸ், அந்த ஒவ்வொரு வார்த்தையை பற்றியும் இந்த மாதிரி தெளிவான விளக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். மொத்தம் இந்த மாதிரி 10,000 கீ டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்குங்க. 10,000 கீ டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்கு. ஆத்மா, வைராக்கியம், தியாகம், தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம், ஜீவ, ஈஸ்வர, ஜகத், முக்தி, ஜீவன் முக்தி, இந்த மாதிரி ஒரு 10,000 டெக்னிக்கல் டேர்ம்ஸுக்கு ஏஐ வந்து டெலியூஷனுக்கு போகாமல் அதை கிராஸ் பண்ணி சாஸ்திரத்தை இன்டர்பிரட் பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணி யூசர் ஃப்ரெண்ட்லியா மாத்தி சொல்ற அந்த ஏஐ டூலை பில்டு பண்றது தான் மிகப்பெரிய திருப்பணியா இருந்தது. பரமசிவன் அருளாலே அதை செய்து முடித்திருக்கின்றோம். அப்ப என்னாச்சுன்னா, இந்த ஏஐ டூல் மூலமா எல்லா ஸ்கிரிப்சர்ஸையும் ஆர்கனைஸ் பண்ணி கிளாசிஃபை பண்ணி, சனாதன இந்து தர்மத்தோட சாஸ்திரங்கள் மிக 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 கடல் போன்றவைங்கயா, கடலை விட பெரியது, அது கம்பேரே பண்ண முடியாது. காமிகாகமம் மட்டும் கோடி கோடி சூத்திரங்கள், காமிகாகமம் மட்டும் கோடி கோடி சூத்திரங்கள். அது 28 ஆகமங்களிலே ஒன்று, அவ்வளவுதான். அதுல உபாகமம் வேற இருக்கு. வேதங்கள் 4, அதுக்கு உபவேதங்கள் இருக்கு, வேத அங்கங்கள் இருக்கு. ஜோதிஷமெல்லாம் வேத அங்கத்துல தான் வரும். அதுக்கப்புறம் வேதாந்தம், அதாவது வேதத்தை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு விளக்கிறதுக்காக வேதாந்தம், உபனிஷதங்கள்லாம். அதே மாதிரி ஆகமம், ஆகமங்கள் இருக்கு. அதுக்கடுத்து ஆகம அங்கங்கள் இருக்கு, ஆகம அங்க சாஸ்திரங்கள். அதுக்கடுத்து உபாகமங்கள் இருக்கு. அதுக்கடுத்து ஆகமாந்தம், ஆகமத்தோட ஞானபாதம். சோ இது வேதம் ஆகமம் மட்டும். இதுக்கு மேல புராணங்கள், ஸ்ருதி ஸ்மிருதி, புராணங்கள், இது ஒரு கடல் மாதிரியானதுங்கய்யா.
நாங்கள் செய்திருக்கும் வேலை நிச்சயமாக 10% தாண்டவில்லை. இன்னும் குறைந்தபட்சம் 2 ஆண்டாவது வேண்டும். ஒரு முழுமை, ஒரு எங்களை நாங்களே திருப்திப்படுத்திக்கிறதுக்கு கூட, அதாவது மொத்த சனாதன இந்து தர்மத்தையும் ஏஐல கேப்சர் பண்ண முடியும்னு நான் சொல்ல மாட்டேன். அது கனவில் கூட சாத்தியமில்லை. ஆனா அவைலபிளா இருக்கிறது, அதை ஏஐல கேப்சர் பண்ணி யூசர் ஃப்ரெண்ட்லியா மாத்தி இந்த எக்ஸ்பர்டீஸை டெமோக்ரட்டைஸ் பண்றதுக்கு இன்னும் 2 ஆண்டுகள் தேவைப்படும். இந்த ஏற்கனவே செய்திருக்கின்ற 2 ஆண்டுகள் திருப்பணியின் மூலமாக 40 மாடல்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.